அனைவருக்கும் வணக்கம். திருப்பரங்குன்றத்தில் கார்த்திகை தீபத்தன்று மலை உச்சியிலுள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று தீர்ப்பளித்த மதுரை கிளை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி.ஆர். சாமிநாதன் மீது பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று மக்களவை சபாநாயகரிடம் மனு அளித்துள்ளனர். குறிப்பாக இதுவை திமுக முன்னெடுத்துள்ளது. முன்னெடுத்து 120 எம்பிக்கள் கையெழுத்திட்டுள்ளனர். இந்த மனு தருகின்ற பொழுது டிஆர் பாலு, திருமதி கனிமொழி மற்றும் காங்கிரஸ் கட்சியின் பிரியங்கா காந்தி, சமாஜ்வாதி கட்சியின் அகிலேஷ் யாதவ் என அனைத்து எதிர்க்கட்சிகளிடம் கையொப்பமிட்டு 120 எம்பிக்கள் சபாநாயகரிடம் மனு தந்துள்ளனர். சட்டப்பிரிவு ஆர்டிக்கல் 217இன் கீழ் ஒரு பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்று தரப்பட்டுள்ளது. ஆர்டிகல் 217 என்பது ஒரு நீதிபதியை நியமிக்க என்னென்ன தகுதிகள் வேண்டும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. 218 என்பதுதான் நீதிபதியை பதவி நீக்கம் செய்வதற்கான நடவடிக்கையை அது வகுத்துள்ளது. ஒரு நீதிபதியை பதவி நீக்கம் என்பது சாதாரணமாக செய்ய இயலாது. அதற்கு பார்லிமெண்ட் மூலியமாக இம்பீச்மெண்ட் என்ற நடவடிக்கை மூலமே நீக்க முடியும். அதற்கு மக்களவை எம்பிக்கள் குறைந்தது 100 பேர் கையெழுத்திட வேண்டும். ராஜ்யசபா என்றால் 50 பேர் கையெழுத்திட வேண்டும். அந்தந்த அவைத் தலைவரிடம் மனு தர வேண்டும். இந்த மனுவை பெற்றுக்கொண்ட பிறகு சபாநாயகர் இந்த மனுவை ஆய்வு செய்து இதன் மீது விசாரணை நடத்தலாமா வேண்டாமா என்று முடிவெடுக்கின்ற இறுதி முடிவு என்பது சபாநாயகர் கையில் மட்டுமே இருக்கிறது. இந்த மனு மீது விசாரணை நடத்தலாம் என்று முடிவெடுத்தால் மட்டுமே அது விசாரணைக்கு வரும். இந்த மனு மீது விசாரணை நடத்தும் அளவுக்கு எந்தவித முகாந்திரமும் இல்லை. எனவே இது விசாரணைக்கு அனுப்ப மாட்டேன் என்று சபாநாயகர் முடிவு செய்துவிட்டால் இந்த மனுவானது சபாநாயகர் மேசையுடனே நின்று போய்விடும். இது நடைமுறையில் உள்ள ஒரு விதி. எனினும் அவர்கள் இதை தந்திருக்கிறார்கள். அவர்கள் மக்களவையிலும் ஆதரவில்லை, மாநிலங்க அவையிலும் ஆதரவில்லாத நிலையில் திமுக அதன் கூட்டணி கட்சிகள் மனு தந்திருப்பது வேடிக்கையாகத்தான் இருக்கிறது. அப்படியே சபாநாயகர் ஏற்றுக்கொண்டாலும் அந்த மனு அடிப்படையில் ஜி.ஆர். சாமிநாதன் தவறு செய்தாரா என்பதை விசாரிப்பதற்கு உச்ச நீதிமன்றத்தின் ஒரு நீதிபதி மற்றும் ஏதோ ஒரு மாநிலத்தின் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் பிரபல சட்ட நிபுணர் வழக்கறிஞர்கள் 3 பேர் இதில் இவர்கள் ஆய்வு செய்வார்கள். அந்த அடிப்படையில் தவறு இருக்கிறது இல்லையா என்று முடிவு செய்கின்ற பொழுது எந்த தவறும் இல்லை என்று இந்த குழு முடிவு செய்துவிட்டால் அந்த மனு அத்துடன் முடிந்து போனது. மீண்டும் அது விசாரணைக்கே வராது. ஆனால் இந்த நடைமுறையில் இந்தியாவில் இதுவரை ஒரு நீதிபதி கூட பதவி நீக்கம் செய்யப்படவில்லை என்பது வரலாறு. இதை தெரிந்துதான் அவர்களும் இந்த தீர்மானத்தை கொடுத்திருக்கிறார்கள். இந்த தீர்மானத்தில் அந்த மனுவில் அவர்கள் கொடுக்கப்பட்டது விவரங்கள் என்னவென்றால், 1, நீதிபதி ஜே.ஆர். சாமிநாதன் அவர்கள் பாரபட்சமாக நடந்து கொள்கிறார், வெளிப்படைத்தன்மை இல்லை, மதச்சார்பற்ற தன்மைக்கு எதிராக நடந்து கொள்கிறார் மற்றும் சில குறிப்பிட்ட வழக்கறிஞர்கள் அவர்களுக்கு மட்டும் இவர் சாதகமாக இவர் செயல்படுகிறார் என்ற குற்றச்சாட்டுகளை அவர்கள் சுமத்தி அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று மனு தந்துள்ளனர். பொதுவாகவே இந்த மனுவின் அடிப்படையில் 217 என்பது அவருடைய தகுதியை பற்றி, நீதிபதியின் தகுதியை பற்றி குறிப்பிடுவதால் இந்த தீர்ப்பு குறித்து எந்த அவையிலும் விவாதமே செய்ய முடியாது. நீதிபதியின் தீர்ப்பு சரியா தவறா என்று விவாதிக்கின்ற உரிமை மக்களவைக்கோ மாநிலங்களவைக்கும் இல்லை என்று ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். எனவே தீர்ப்பின் அடிப்படையில் ஒரு நீதிபதி பதவி நீக்கம் செய்ய கோரவே முடியாது என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இவர் தந்த தீர்ப்பு இப்படி இருக்கிறது இந்த காரணங்களை சொல்லி அந்த அடிப்படையில் நீக்கம் செய்ய வேண்டும் என்றால் நீக்குவதற்கான வாய்ப்பு துளியும் இல்லை. இந்த தீர்ப்பையும் விவாதிக்கவும் முடியாது. அப்படி என்றால் எதற்காக இந்த மனுவானது தரப்பட்டது என்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த விசாரணையும் நடத்தப்பட்டு அவர் மீது தவறு இருக்கிறது என்று இந்த விசாரணைக்குழு சொன்னாலும் அதை மீண்டும் மக்களவையில் மாநிலங்களவையில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட வேண்டும். அப்படி தீர்மானம் நிறைவேற்றப்படுகின்ற பொழுது மக்களவையில் 2/3 பங்கு ஆதரவு வேண்டும், மாநிலங்களவையிலும் 2/3 பங்கு ஆதரவு வேண்டும். அப்பொழுது மட்டுமே இந்த தீர்மானம் நிறைவேறும். இப்படிப்பட்ட ஆதரவு திமுகவுக்கோ அதன் கூட்டணி கட்சிகளுக்கோ இந்திய கூட்டணி கட்சிகளுக்கோ அறவே இல்லை. இருந்தபோதிலும் அவர்கள் இந்த மனுவை தந்துள்ளனர். நிறைவேற்றப்பட்ட பின்புதான் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கப்பட்டு ஒரு நீதிபதி பதவி நீக்கம் செய்ய முடியும். எனவே இதில் முக்கியமான கவனிக்க வேண்டியது என்னவென்றால் 217 என்பது அவர் தகுதியை மட்டுமே குறிக்கிறது. எனவே அதன் அடிப்படையில் தீர்ப்பு குறித்து நாடாளுமன்றம் விவாதம் செய்யாது.
218இன் அடிப்படையில் பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்பது பொதுவான கருத்தாக இருக்கிறதே தவிர, இந்த தீர்ப்பை சுட்டிக்காட்டி இந்த அடிப்படையில் பதவி நீக்கமும் செய்ய முடியாது. அப்படியே பதவி நீக்கம் செய்ய வேண்டுமென்றால் மக்களவையிலும் மாநிலங்கள் அவையிலும் மூன்றில் இரண்டு பங்கு ஆதரவு இருந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும். அதற்கும் வாய்ப்பில்லை என்பதால் இவரை பதவி நீக்கம் செய்ய முடியாது. எனவே எந்த வகையிலும் நீதிபதி சுவாமிநாதன் அவர்களை பதவி நீக்கம் செய்வதற்கான வாய்ப்பே இல்லை என்று தெரிந்துமே இந்த மனுவானது தரப்பட்டுள்ளது என்பது தெரிய வந்துள்ளது என்று சட்ட நிபுணர்கள் தெளிவாக தெரிவிக்கிறார்கள்.